போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது குரூப் 4 சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக மாற்றிருக்காங்க. ஸோ அதற்கான ஸ்டடி பிளான் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமி, தருமபுரி மாவட்டம் மொரப்பூரில் இருக்குது. இப்போ இந்த வருடம் 2024 தான் நம்ம தொடங்கியிருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஆண்டுகள் இந்த டீச்சிங் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே படிக்கணும் இல்லை ஆலோசனைகள் தேவைப்படுவதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமியை தொடர்பு கொள்ளலாம், சரிங்களா? இப்போ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்டடி பிளான் படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு 175+ கேள்விகளை தாராளமாக தொட முடியும். ஆனால் இந்த மாதிரி தான் நம்ம படிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் போகணுமே தவிர அதை தாண்டி நம்ம பாட்டுக்கு ஒரு கோணத்தில் போகக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழை வந்து ஃபுல்லாக மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மாற்றலை, அது ஸ்கில் பேஸாக மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். பொது தமிழை இப்போ நம்ம வந்து ஒரு உணர்ந்து புரிந்து படிக்கிற ஒரு தரத்தில் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் பொது ஆங்கிலமும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா? ரைட்டு. எதையும் பார்த்து பயப்படவே தேவையில்லை. முன்னே இருந்த சிலபஸை விட இப்போ வந்து என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், ஒரு 3 வருடங்கள் 4 வருடங்கள் படித்தவர்களாகட்டும், இல்லை புதுசாக வர்றவங்களாகட்டும், இல்லை வீட்டிலேருந்து படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஆகட்டும், இல்லை வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்களாகட்டும், எல்லாருக்குமே இது வந்து ஒரு புதுமையான ஒரு இதாக இருக்கும். எல்லாரும் இப்போ வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஓடத்தான் போகிறோம். அப்போ யார் வந்து சரியான வழிநடத்தலில் சரியான வழியில் போகிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரூப் 4 வந்து பாஸ் பண்ண வச்சிடும். குரூப் 4 சிலபஸ் தான் மேக்ஸிமம் குரூப் 2வாகவும் ரெஃப்ளெக்ட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட் ஏவாக அவங்க கொடுத்துருக்காங்க சிலபஸ் பேஸில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம். ஸோ அறிவியலில் 5 கேள்விகள், இந்திய அரசியலமைப்பில் 15 கேள்விகள், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம். போன தடவை இருந்த யூனிட் 9 இப்போ தூக்கி இந்திய பொருளாதாரத்தோட இணைச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் கேள்விகள் வந்து எவ்வளோ கேட்போன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள், 5, 15, 20. ஸோ 40 கேள்விகள் இடம்பெறும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஸ்லாட் ஜிஎஸ்ல இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லாட்டாக எடுத்து படிக்கணும், சரிங்களா? ரைட்டு. நான் போக போக நான் கிளாஸஸ் போடுறேன். அதே மாதிரி ஜிஎஸ்ல படிக்கும் போதே நம்ம பொது தமிழை கவர் பண்ணணும். அப்போ கவர் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் மற்றும் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், இந்த 2 தலைப்புகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இலக்கணத்துலேருந்து 25 கேள்விகள், இலக்கியம் தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் இதில் 15 கேள்விகள். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட்டுக்கு ஒரு மாதம் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்கிறபடி படிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதத்தில் நாம் இதை படிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணலாம். ஸோ ஒரு குரூப் 4 தேர்வு வரும்போது நாம் வந்து ஒரு A to Z இதுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம், சரிங்களா? ரைட்டு. இப்போ வந்து தமிழ் பார்த்துட்டோம். அதே மாதிரி பாருங்கள் மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 15 கேள்விகள் மேக்ஸில் கேட்போம், மீதி வந்து உளவியலில் ரீசனிங்கில் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுருக்குக ஈஸியாக பார்க்க வேண்டிய டாபிக். மேக்ஸை பார்த்து பயப்படவே தேவையில்லை. பர்சன்டேஜ், ஆவரேஜ், அடுத்தது HCF, LCM, simple interest, compound interest, plus ரீசனிங்கில் இருக்கிற டாபிக்ஸ். நம்ம 5 டாபிக் இருக்குது சிலபஸில், நீங்கள் எதை வேணாலும் அதை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம், ஓகேயா?
ரைட். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்லாட். இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட்லேருந்து நம்ம கேள்விகளை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 90 கேள்விகள், 200 கேள்விகளில் 90 கேள்விகள் இந்த பேஸில் தான் வரப்போகுது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் இந்த 90க்கு 90 எடுக்கணும்னு நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிக்கலாம். அதை தான் நம்ம படிக்கணும். அதை தான் நம்ம 3 வேளை சாப்பாடு மாதிரி ஜிஎஸ், தமிழ், மேக்ஸ் இப்படி வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இன்னும் நான் டைமிங் அந்த இதெல்லாம் நான் அப்புறமா நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது செகண்ட் ஸ்லாட், ஒரே யூனிட் தான் நான் போட்டிருக்கேன். அதாவது தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ஒரு யூனிட் நம்ம ஏற்கனவே யூனிட் 8ஆக இருந்ததை தான் நம்ம இங்கே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த செகண்ட் ஸ்லாட்டில் 20 மார்க் கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு படிக்கும் போது ஓரளவுக்கு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னால்